மாத கடைசியில் ஆயிரம் ரூபாய் கூட சேமிக்க முடியாதவங்க எந்த இடத்துல இருக்காங்க தெரியுமா? இப்படியே போனால் அவ்வளவுதான். மாதம் ஆயிரம் ரூபாய் கூட சேமிக்க முடியாதவங்க எல்லாம் இந்த இடத்துல இருக்காங்க. இன்றைய விலைவாசி சூழலில் குடும்பங்களின் வருமானம் உயராமல் செலவுகள் மட்டும் அதிகரித்து வருகின்றன. சம்பளம் பெறும் பெரும்பாலான குடும்பங்களில் மாதத்தின் முதல் பத்து நாட்களிலேயே முக்கியமான செலவுகள் முடிவடைந்து விடுவதால் மாத இறுதியில் பண நெருக்கடி உருவாகிறது. இதன் காரணமாக மாதம் ஆயிரம் ரூபாய் கூட சேமிக்க முடியாத நிலை உருவாகி வருகிறது. பொருளாதார நிபுணர்கள் கூறுவதாவது, சேமிப்பு இல்லாததற்கு வருமான குறைபாடு மட்டுமே காரணமல்ல, சம்பளம் கிடைக்கும் போதே சேமிப்புக்கான தொகையை தனியாக பிரித்து வைக்காததே இதற்கு முக்கிய காரணமாகும். பெரும்பாலானோர் மாத இறுதியில் மீதமிருக்கும் தொகையை சேமிப்பாக வைக்கலாம் என நினைப்பதாலும் அந்த நேரத்தில் சேமிக்கக்கூடிய தொகை இல்லாமல் போகிறது. அன்றாட வாழ்க்கையில் ஏற்படும் சிறிய சிறிய செலவுகள் மாத இறுதியில் பெரிய தொகையாக மாறுகின்றன. டீ, ஸ்நாக்ஸ், ஆன்லைன் டெலிவரி, தேவையற்ற சலுகை பொருட்கள் போன்றவை சின்ன செலவு என கருதி தொடர்ச்சியாக செய்யப்படுவதால் சேமிக்க வேண்டிய தொகை மெதுவாக குறைந்து வருகிறது. நிதி ஆலோசகர்கள் கூறுவதாவது, சம்பளம் கிடைக்கும் நாளிலேயே ஒரு குறிப்பிட்ட தொகையை கட்டாய சேமிப்பாக தனியாக வைத்துவிட்டு மீதமுள்ள தொகையை செலவுகளுக்கு பயன்படுத்துவதுதான் சரியான வழிமுறை. இந்த முறையை பின்பற்றினால் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் வரை சேமிப்பு செய்வது சாத்தியமாகும். மேலும் செலவுகளை பதிவு செய்து கணக்கு பார்ப்பது, தேவையற்ற செலவுகளை குறைப்பது, சேமிப்பை முதன்மை செலவாக கருதுவது போன்ற பழக்கங்களை ஏற்படுத்திக் கொண்டால் மாதந்தோறும் சிறிய தொகையிலேயே நீண்ட காலத்திற்கு ஒரு பெரிய சேமிப்பு உருவாகும் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். விலைவாசி அதிகரித்து வரும் நிலையில் சேமிப்பு இல்லாத குடும்பங்கள் எதிர்காலத்தில் திடீர் மருத்துவ செலவுகள், கல்வி செலவுகள் போன்றவற்றை சமாளிப்பதில் கடும் சிரமத்தை சந்திக்க நேரிடும் என்றும் அவர்கள் எச்சரிக்கின்றனர். அதனால் சேமிப்பு என்பது மீதமுள்ள பணம் அல்ல, முதலில் பிரிக்க வேண்டிய பணம் என்ற எண்ணத்தை நடைமுறையில் கொண்டு வந்தால் மாதம் ஆயிரம் ரூபாய் சேமிப்பும் சாத்தியமாகும் என பொருளாதார நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர்.